துளசி பாருங்க, நம்ம வீட்டில் நிறையா வளர்ந்துருக்கு, நிறையா வச்சுருக்கோம். பெருமாளுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வைக்கிறது உண்டு. பெருமாள் மாதத்தில் மார்கழி இந்த மாதத்தில் வந்து பெருமாளுக்கு இந்த நம்ம துளசி தோட்டத்திலிருந்து தான் நம்ம எடுத்து மாலையாக கட்டியிருக்கோம். பாருங்க, இந்த செடி வந்து இதுங்க நம்ம மருதாணி செடி. இதுவும் வந்து நம்ம மகாலட்சுமியோட அம்சமான மருதாணியும் நம்ம வீட்டில் இருக்குது, நல்லா வளர்ந்துருந்தது. இதையும் வந்து நம்ம டெய்லியும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மகாலட்சுமிக்கு வைக்கிறது லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால் நம்ம டெய்லி வச்சு சுவாமி பூஜைக்கு எடுத்துக்கிறோம். நாராயணா நாராயணா, ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்னைக்கு மார்கழி மாதத்தோட முதல் நாள். மார்கழி மாதத்தோட முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போது நம்ம தோட்டத்தில் துளசி நம்ம வச்சுருக்கோம். அதை வந்து இன்னைக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் நாச்சியார் எப்படி வந்து டெய்லி தன் கையாலேயே கட்டி பெருமாளுக்கு கொடுத்தாங்களோ அதே போல் இன்றைக்கி நான் வந்து நம்மளோட இந்த துளசி பாருங்கள், துளசி நம்ம தோட்டத்திலேருந்து எடுத்து இப்போ காலையிலையும் நான் வந்து கட்டி பெருமாளுக்கு சாத்த போகிறோம். அதனால் பாருங்க, பெருமாளோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மறுபடியும் மார்கழி மாதம் முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். ஹரி ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்னார் கிருஷ்ண பரமாத்மா. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று தன் முதல் பாசுரத்தில் பாடினார் ஆண்டாள் நாச்சியார். பாருங்க, சுவாமிக்கு வந்து நம்ம கட்டின துளசி மாலை வந்து போட்டாச்சு, பூஜை முடிஞ்சது.
மார்கழி மாதம் முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். ஹரி ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.